Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குழம்பு ரெசிபி தான். கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா அரிஞ்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் பிடிக்கும்னா அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை ஊற வச்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய தக்காளி பழத்தை இந்த மாதிரி புழிஞ்சு போட்டு நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா ஒரு ஒரு சொம்பு தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி போதும். கரைச்சிட்டு அதுலேயே ஒரு பெரிய தக்காளியும் நம்ம புழிஞ்சிக்கலாம். கரைச்சி வச்சுட்டு மஞ்சள் பொடி, கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகா பொடி உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு மூன்றரை ஸ்பூன் போட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு இப்போ நீங்கள் உப்பு, காரம், டேஸ்ட்டு, புளிப்பெல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. புளிப்பு இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டால் பரவாயில்ல. ஒரு அழாக்கு கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கோங்க ஒரு மணி நேரம். அது நல்லா ஊறட்டும். இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு கரைசலை ஊற்றி மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கும் கொதிக்கிறதுக்கு. மிக்சி ஜாரில் நம்ம கடலைப்பருப்பை அரைச்சிக்கலாம். ஊறின கடலைப்பருப்பை மசால் வடைக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தான், தண்ணியே விடாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை அரைக்காமல் அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு சீரக பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகா வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குழம்பு காரமே இருக்கும், அதனால் இதில் பச்சை மிளகா போட வேண்டாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வடைக்கு நம்ம எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி கலந்த உடனே இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருக்கும். அதுக்குள்ளே அதில் இந்த மாதிரி உருட்டி போடுங்க. அந்த பருப்பு கலவை இருக்குது பார்த்தீங்களா, பொறுமையாக நிதானமாக உருட்டி முதல்ல இந்த ஓரெல்லாம் போட்டுட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு ஒரு பெரிய விஷயம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் சிம்மில் வச்சுக்கணும். குழம்பு அந்த பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அது கொதிக்கிறது ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு உருண்டையாக உருட்டி போட்டுட்டு தட்டு போட்டு சாலிடாக ஒரு ஏழு டு எட்டு நிமிஷம் விட்டுருங்க. கரண்டியே போடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். கொத்தமல்லியை நல்லா தண்டோடு இருக்கக்கூடிய கொத்தமல்லியை நல்லா கட் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, உடையவே உடையாது. அதுவும் இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த ரெஸ்ட்டில் விடுங்க. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஆறி நல்ல உருண்டையாக உருட்டுற பதத்துக்கு இருக்கும். பார்த்தீங்களா? இதோ இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தாராளமாக வந்து இந்த உருண்டையை எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள் உருண்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி தட்டில் நல்லா சுட சுட சாதம் போட்டு பருப்பு உருண்டை குழம்பையும் நல்லா ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு, அதுக்கப்புறம் உருண்டையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. நீங்கள் எப்படி பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுவீங்க? சில பேர் தேங்காய் அரைச்சி விடுவாங்க. நான் தேங்காய் அரைச்சி விட மாட்டேன். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த குழம்பை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தொட்டுக்கே எதுவும் வேண்டாம். உங்களுக்கு பிடிக்குதுன்னா நீங்கள் மசால் வடை மாதிரி தட்டி எண்ணெயில் பொரித்து கூட நீங்கள் வந்து குழம்புல போட்டுக்கலாம். நான் இப்படி தான் பருப்பு உருண்டை குழம்பு செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.